பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வலுவான கிராமப்புற வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டுள்ளது என மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவு அமைச்சருமான அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகள் மற்றும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலகங்களை கணினிமயமாக்கல் திட்டத்தை மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். கூட்டத்தில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் அமித் ஷா, பாரதிய ஜனதாவின் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மே மாதத்துடன் பத்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் இரண்டு பெரிய பணிகளை செய்துள்ளது. ஒன்று, நாட்டின் இருபத்தி மூன்று கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். அறுபது கோடி ஏழைகளுக்கு இலவச ரேஷன், மின்சாரம் போன்ற வசதிகளை வழங்கியுள்ளது. இரண்டாவது, சுய வேலைவாய்ப்பை கொண்டுவர கூட்டுறவு அமைச்சகம் நிறுவப்பட்டது என்றார். பாஜகவின் மோடி அரசாங்கம் வலுவான கிராமப்புற வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்துள்ளது என்று கூறினார். அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் ஏ ஆர் டி பி மற்றும் ஆர் சி எஸ் அலுவலகங்களை கணினிமயமாக்குவது பிரதமர் மோடியின் சஹ்கர் சே சம்ருத்தி என்ற திட்டத்தை நனவாக்குவதற்கு ஒத்துழைப்பு அமைச்சகம் எடுத்த பல முக்கியமான நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்று கூறினார். கூட்டுறவு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்த திட்டம் கூட்டுறவுத்துறையை நவீனமயமாக்குவதற்கும் ஒட்டுமொத்த கூட்டுறவு சுற்றுச்சூழல் அமைப்பையும் டிஜிட்டல் தளத்தில் கொண்டு வந்து செயல்திறனை அதிகரிப்பதற்கும் மோடி அரசின் அர்ப்பணிப்பை காட்டுகிறது என்று கூறினார். அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலகங்களை கணினிமயமாக்குவதற்கு சுமார் இருநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவாகும் என்று குறிப்பிட்டார்.